காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக இந்த மண்ணில் வாழ்ந்த மகான்களை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். பல மகான்களை பற்றி பல தருணங்களிலே பெரியவர் பேசி அவைகளெல்லாம் தெய்வத்தின் குரல் நூலிலே பதிவாகி இருக்கிறது. தெய்வத்தின் குரல் நூலிலே மட்டும் இல்லாமல் பல நூல்களிலே பலருடைய அனுபவ கட்டுரைகளிலெல்லாம் அவருடைய கருத்துக்கள் வெளிப்பட்டிருக்கிறது. அவைகளையெல்லாம் தொகுத்து எடுத்துதான் இந்த நிகழ்ச்சியிலே நான் பேசிக்கொண்டு வருகிறேன். அந்த வகையில் வித்யாரண்யரை ஆரம்பித்து வேதாந்த தேசிகனை தொட்டு ஸ்ரீதர ஐயர்வாளிடம் வந்து அதற்கு பிறகு தியாகையரை தொட்டு அதற்கு பிறகு சேஷாத்ரி சுவாமிகளை பார்த்து அதற்கு பிறகு ரமணர் வரையில நம்ம வந்துட்டோம். இவர்கள் வாழ்க்கை ரொம்ப பெருசு. இவர்கள் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான சம்பவங்கள். அவைகளையெல்லாம் பேசுவதற்கு இந்த நிகழ்ச்சியில நேரம் இல்லை. பெரியவர் இவர்களை எல்லாம் தொட்டு நமக்கு உணர்த்துகிறார். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு பாடம் இருக்கிறது, ஒரு கருத்து இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பானவர்கள், புலன்களை அடக்கி ஆண்டவர்கள். இவர்களை எல்லாம் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது நம் சிந்தனைக்கு பெரிதும் உதவும். நாம் நம்மை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் துணை செய்யும். இவர்களைப் போல வாழ்வதற்கு நம்மையும் அது தூண்டும். இவர்களில் யாராவது ஒருவர் நமக்கு ரொம்ப பிடித்து போகலாம். அவர் வழியை நம் வழி என்று கொண்டு நாம் அந்த வழியில் நடப்பதற்கு முயற்சி செய்யலாம். அப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரியவர் தன் வாழ்நாளில் சத்கருத்துக்களை இவர்களை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு சிவானந்தர் அவரை பற்றி சில கருத்துக்களை நான் இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பத்தமடை என்கின்ற ஒரு ஊர் திருநெல்வேலிக்கு பக்கத்திலே இருக்கிறது. பத்தமடையை பற்றி சொல்லும் பொழுது பத்தமடை பாய் நினைவுக்கு வரும். தாமிரபரணி பாய்கிற நதிக்கரையோரம் இருக்கிற ஒரு ஊர். பொதுவாக நெல்லை மாவட்டம் இந்த பூமியில, குறிப்பாக பாரத தேசத்தில், பாரத தேசத்திலும் குறிப்பாக தமிழ்நாட்டில், அந்த தமிழ்நாட்டிலும் குறிப்பாக கால் பாகத்தில், உலக வரைபடத்தை எடுத்துக்கொண்டால் கீழே கால் பாகம், அந்த கால் பாகத்திலே காணப்படுகிற விசேஷமான ஒரு நிலப்பரப்பு.
நம் தமிழ் சான்றோர்கள் நிலத்தை, பூமி, இந்த பூமியை ஐவகையாக பிரித்திருக்கிறார்கள். ஐந்து வித தன்மையாக பிரித்திருக்கிறார்கள். முல்லை, மருதம், பாலை, நெய்தல் அப்படின்னு சொல்லிட்டு அவைகளுக்கெல்லாம் பேர் வைத்திருக்கிறார்கள். கடல் சார்ந்த பகுதி, மலை சார்ந்த பகுதி, தரை சார்ந்த பகுதி, இப்படி வயல் சார்ந்த பகுதி அப்படின்னு நிலப்பரப்புல எத்தனை விதங்கள் இருக்கு. அவைகள் தனியா தெரியணும் இல்லையா? அதனால அவைகளை வைத்திருக்கிறார்கள். அதாவது இப்போ நாம் ஒரு ஊரில் வசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஊரில் இந்த ஐவகை நிலமும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஐவகை நிலம்னா நான் ஆரம்பத்திலே சொன்னது போல முல்லை, மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, மலை, மலை சார்ந்த ஆறு, ஆறு சார்ந்த கடல், கடல் சார்ந்த, இப்படி இவைகளெல்லாம் ஒரு மண்ணில் இருக்க முடியுமா? இப்ப மதுரைன்னு எடுத்துக்கொண்டால் மதுரையில் வயல்வெளி இருக்கிறது, சிறு சிறு மலைகள் இருக்கின்றன, ஆனா கடல் கிடையாது, அருவி கிடையாது. ஒரு ஆறு மட்டும் ஓடுகிறது, வைகை என்று ஊடாக ஒரு ஆறு மட்டும் போகிறது. அப்போ மொத்தம் மதுரைக்குள்ள எத்தனை நிலப்பரப்பு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொண்டா ரெண்டோ மூன்றோ தான் இந்த அஞ்சுல. இப்படி நீங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட், ஒவ்வொரு மாவட்டத்தையும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நிலத்தையும் எடுத்துக்கொண்டு கணக்கு பார்த்தால் இந்த ஐந்தும் ஒரு இடத்துல இருக்கா? இருந்தா அது ரொம்ப விசேஷம். ஐவகை நிலம்னா ஐவகை குணம், ஐவகை தன்மை. அது இந்த ஐவகை தன்மை, ஐவகை நிலம் இருக்கிறது எனக்கு தெரிந்து உலகத்திலேயே நெல்லை மாவட்டத்தில் மட்டும்தான். இங்கே கரிசல் மண் இருக்கிறது, பாலை மண் இருக்கிறது, நல்ல புன்சை நிலம் இருக்கிறது, நன்சை நிலம் இருக்கிறது, களர் நிலமும் இருக்கிறது, குற்றால அருவி இருக்கிறது, தாமிரபரணி நதி இருக்கிறது, திருச்செந்தூர் கடல் இருக்கிறது, பொதிகை மலை இருக்கிறது. அதே போல எல்லா மதத்துக்கான அடையாளங்களும் இந்த மண்ணிலே இருக்கிறது. சைவ தலங்களும் நிறைய இருக்கிறது, வைணவ தலங்களும் நிறைய இருக்கிறது, கௌமாரம் முருகனுக்கானவைகளும் இருக்கிறது. இப்படி எல்லா விதமான நிலக்கூறுகளும் கொண்ட ஒரு மண் நெல்லை, நெல்லை மாவட்டம். திருநெல்வேலி, அந்த பேரை சொல்லும்பொழுது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். முள்ளாலானது வேலி, ஆனால் அந்த ஊருக்கு மட்டும் நெல்லாலானதான் வேலி. முள்ளாலான வேலியா இருந்தா தானே வேலியை தாண்டி கொண்டு எதுவும் உள்ள வராது. நெல்லாலான வேலி அப்படின்னு சொன்னா சாப்பாடு, நெல் என்ன சோறு தானே. பயிரே வேலி. என்னை ஊரை சுற்றி நெற்பயிர்கள் இருக்கிறது, அவைகளாலேயே நாங்கள் வேலியை கட்டியிருக்கோம். அப்படின்னா என்ன ஒரு வளம் இருக்கணும். இன்னொன்று, அந்த மாவட்டத்தில் தோன்றி அந்த மாவட்டத்துக்குள்ளேயே முடங்கி விடுகிற ஒரு நதி, ஜீவ நதி.
காவேரி கூட நம்முடைய மாவட்டத்துக்குள்ளதான் போறது, இன்னொரு மாவட்டத்தில் பிறந்து நமக்குள்ளேயே பிறந்து நமக்குள்ளேயே முடியல. ஆனால் தாமிரபரணி வருடம் முழுக்க தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டத்துக்குள்ளேயே பிறந்து அந்த மாவட்டத்துக்குள்ளேயே அருவியாகி அந்த மாவட்டத்துக்குள்ளேயே நதியாகி அந்த மாவட்டத்துக்குள்ளேயே கடலிலும் சென்று அது கலந்து விடுகிறது. இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தை பிரித்து தூத்துக்குடியை தனியாக அரசியலார்கள் தங்கள் வசதிக்காக அவர்கள் நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக அந்த காலத்தில் எடுத்துக்கொண்டால் திருநெல்வேலி அப்படின்னு சொன்னால் இந்த ஐவகை நிலப்பரப்பு ஞாபகத்துக்கு வரும். ரொம்ப இந்த மண்ணை இப்போ எப்பொழுதுமே நிலம் நன்றாக இருந்ததுன்னு சொன்னால் அங்கே வந்து மற்ற புலம் நன்றாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆறு ஆறு விதமான விஷயங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கலைகள் சிறக்கும், நிறைய மனிதர்கள், எழுத்தாளர்கள் நிறைய உருவாவார்கள், பேச்சாளர்கள், நல்ல கலைஞர்கள் இவர்களெல்லாம் தோன்றுவார்கள். அந்த மண்ணும் நிறைய, இந்த மண்ணுக்கு வந்து நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களை, நல்ல நல்ல ரசிகர்களை, நல்ல நல்ல பேச்சாளர்களை, நல்ல நல்ல ஆகிருதியான வீரர்களை எல்லாம் அந்த மண் நமக்கு தந்திருக்கிறது. அவர்களெல்லாம் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார்கள். ஒரு புலித்தேவன், ஒரு கட்டபொம்மன், ஒரு வஉசி, அதே போல ரசனைக்கு இப்படி நிறைய பேரை நாம் அந்த இடத்துக்கு உதாரணம் சொல்லலாம். அந்த மண்ணில் அது தந்த ஒரு ஞானி தான் சிவானந்தர். அந்த பத்தமடை அப்படிங்கிற ஊர்ல பிறந்து வந்தவர். ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவர் ஒரு MBBS படித்த மருத்துவர். கல்லூரிக்கு போய் மருத்துவம் படித்து தன்னை டாக்டராக ஆக்கி கொண்டு மலேசியா நாடு இருக்கு இல்லையா, அங்கே போய் மருத்துவ பணி செய்தவர். மலேசியாவில் பணியாற்றும் பொழுது வெளிநாட்டுக்கு போய் டாக்டராக இருக்கும்பொழுது எவ்வளவு வரும்படி இருக்கும், அப்படி செய்தவர். ரெண்டாவது, ஒரு சன்னியாசி ஒரு ஞானியை பற்றி சொல்லும் பொழுது தோற்றம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஒல்லியா, சாப்பாடெல்லாம் அவர்களுக்கு பிரதானம் கிடையாது. அவர்கள் வந்து ரொம்ப உடம்பை பற்றின பெரிய ஒரு அதாவது முறுக்கேற்றி ஒரு சண்டைக்காரன் போலெல்லாம் வைத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். அதுக்காக அவர்கள் ஆரோக்கியமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது, நீர்க்குச்சி போல அப்படின்னு சொல்லிட முடியாது. அவர்கள் வந்து உடம்பு அப்புறம் மனசு தான் முதல்ல அப்படின்ற மாதிரி வாழுகின்றவர்கள். இவரும் அப்படித்தான். ஆனால் இவருடைய உடல் இருக்கிறதே ஒரு குஸ்திக்காரன் உடல் போல இருக்கும். இவர் வந்து உடம்பை அப்படி பேணி வைத்துக் கொண்டார். திருமூலருடைய கருத்து இவருக்கு பொருந்தும். உள்ளம் கோயில் ஊனுடம்பு ஆலயம். அப்ப அந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? புஷ்டியோட இருக்கணும். மனிதனுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய உடற்கூற்றையும் வைத்துக் கொண்டிருந்தவர். மலேசியாவில் ஒரு MBBS படித்த டாக்டராக பணியாற்றியவர் எப்படி மகான்கள் பட்டியலுக்குள்ள வந்தார்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.